إن الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في قرآنه الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى. صدق الله مولانا العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல ஜல்லஷானஹு வ தஆலாவினுடைய திருநாமம் கூறி ஹுத்பா பிரசங்கத்தை ஆரம்பம் செய்கிறேன். ஏழு வானங்கள் ஏழு பூமி அவ்விரண்டுக்கு மத்தியிலும் பல்லாயிரக்கணக்கான ஜீவராசிகளை படைத்து பரிபாலனம் செய்து கொண்டிருக்கின்ற எல்லாம் வல்ல ஜல்லஷானஹு வ தஆலாவுக்கே சர்வ புகழும் புகழ்ச்சிகளும் என்றென்றும் உரித்தாகுக. அல்ஹம்துலில்லாஹ். அவன் தனித்தவன், இணை துணையற்றவன், நித்திய ஜீவன், நிரந்தரமானவன் என்று மனதினால் அறிந்து நாவினால் சான்று பகருகின்றேன். சாந்தி உலகத்துக்கு சத்திய மார்க்கத்தை ஏந்தி வந்த சத்திய தூதர், சன்மார்க்க போதகர் சர்தாரே துஆலம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதிலும், அன்னார்களினது அடிச்சுவடுகளை தமது வாழ்க்கையில் எடுத்து நடந்த உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபோ தாபிஈன்கள், உலமாக்கள், சுஹதாக்கள், கியாம பரிபந்தம் வாழும் முஃமினான முஸ்லிமான அனைவர்கள் மீதிலும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவற்றுமா என்று பிரார்த்தித்ததன் பின்னால், நாட்களுக்கெல்லாம் நாயகமான ஜும்ஆவுடைய நாளில் அல்லாஹ்வினுடைய இறை அழைப்பை ஏற்று அவனுடைய இல்லமாம் பள்ளி வாயிலில் இஅ்திகாஃபுடைய நியத்தோடு விற்றிருக்கின்ற அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவதற்காக வேண்டி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு அவனுடைய கட்டளையாகவும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய வாழ்க்கை வழிமுறையாகவும் என்னென்ன நல்ல பல விடயங்களை எடுத்து நடக்குமாறு எமக்கு சொல்லி செய்து காட்டப்பட்டிருக்கின்றனவோ அவைகளை எமது வாழ்க்கையில் இயன்ற அளவு எடுத்து நடந்து கொள்ளுமாறு, எவைகளை விட்டு விலகி தவிர்ந்து நடந்து கொள்ள வேண்டும் என்று எம்மை எச்சரிக்கை செய்யப்பட்டிருக்கின்றனவோ அவைகளில் இருந்து முற்றுமுழுதாக விலகி தவிர்ந்து நடந்து கொள்ளுமாறு அடியனாகிய எனக்கும் அப்பால் உங்களுக்கும் தக்வாவை கொண்டு வசியத் என்னும் நல்லுபதேசம் செய்து கொள்கின்றேன். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவனுடைய அன்பையும் அருளையும் எம் அனைவர்கள் மீதிலும் என்றென்றும் சொரிந்தருள்வானாக என்று வேண்டியதன் பின்னால், அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா எங்களை மறதியாளர்களாகவும் தவறு செய்யக்கூடியவர்களாகவும் அல்லாஹ் படைத்திருக்கிறான். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லுகிறான், யா அய்யுஹல் இன்சான் குலிகல் இன்சானு அஜூலா குலிகல் இன்சானு லஈஃபா என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான். இந்த மனிதனை நாம் பலவீனமானவனாக படைத்திருக்கிறோம். இந்த மனிதனை நாம் அவசர புத்தியுடையவனாக படைத்திருக்கிறோம். சகோதரர்களே, இந்த மனிதனுடைய பலவீனத்தின் காரணமாக அல்லது அவசர புத்தியுடையவனாக படைக்கப்பட்ட இந்த மனிதன் அவனுடைய அவசர புத்தியின் காரணமாக அவனுடைய வாழ்க்கையை, இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையை, மறுமையினுடைய வாழ்க்கையை இரண்டையும் வீணாக்கி விடாமல் இருப்பதற்காக வேண்டி இந்த மனிதனுடைய வாழ்க்கையில் நஷ்டம் கஷ்டம் வருகின்ற பொழுது இவைகளெல்லாம் இந்த மனிதன் வெற்றி அடைவதற்காக வேண்டி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த மனிதன் ஒரு பரிசுத்தமான ஒரு மனிதனாக இந்த உலகத்திலும் வாழ்ந்து மறுமையிலும் அல்லாஹுவை சந்திக்கின்ற பொழுது ஒரு நல்ல ஒரு மனிதனாக அல்லாஹுவை சந்திக்க சந்திக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் பல சந்தர்ப்பங்களை இந்த மனிதனுக்கு அல்லாஹ் ஏற்படுத்தி தந்து கொண்டே இருக்கிறான். சகோதரர்களே, அது வாரத்தில் ஒரு நாளாக இருக்கலாம், அல்லது வருடத்தில் ஒரு மாதமாக இருக்கலாம், அல்லது ஆயுளில் ஒரு நாளாக ஒரு மாதமாக இருக்கலாம். எப்படியாக இருந்தாலும் ஒவ்வொரு மனிதனையும் அல்லாஹ் பரிசுத்தமான மனிதனாக, நல்ல மனிதனாக அல்லாஹ் இந்த உலகத்தில் வாழ வைத்து மறுமையில் அல்லாஹுவை சந்திக்கின்ற பொழுது நல்ல மனிதனாக அல்லாஹுவை சந்திப்பதற்கு அல்லாஹ் ஏற்படுத்தி தருகின்ற சந்தர்ப்பங்களில் ஒன்றுதான் நாம் அனைவர்களும் இன்று வீற்றிருக்கக்கூடிய இந்த ரமலானாக இருக்கிறது. இந்த ரமலானுடைய காலப்பகுதியாக இருக்கிறது. எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும் சகோதரர்களே, ரமலான் என்று சொன்னால் பாவங்களை சுட்டரிக்கிறது என்று நாங்கள் விளங்கி வைத்திருக்கிறோம். சகோதரர்களே, ரமலானுடைய ஆரம்ப பகுதியை எடுத்தால் ரஹ்மத்துடைய பகுதி என்று தெரியும். சகோதரர்களே, எங்களை விட்டு இந்த ரமலான் கழிய இன்னும் ஓரிரு நாட்கள் மாத்திரம் எஞ்சி இருக்கிறது. வெறுமனே ரமலான் ஒவ்வொரு ஆண்டும் வந்து கொண்டே இருக்கும். ரமலான் வருடம் வருகின்ற பொழுது அந்த ரமலான் வரும், வருடம் முடிகின்ற பொழுது அடுத்த வருடம் திரும்ப இவ்வாறு ரமலான் வந்து கொண்டே இருக்கும். இருக்கக்கூடிய நானும் நீங்களும் வருகின்ற ரமலானை சந்திக்கின்ற சந்தர்ப்பம் அல்லாஹ் எங்களுக்கு ஏற்படுத்துவானா என்ற விடயத்தில் கேள்விக்குறியாக இருக்கிறது. சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, இந்த ரமலானை நானும் நீங்களும் அடைந்து ரமலானுடைய ஆரம்ப பகுதி ரஹ்மத்துடைய பகுதி, இந்த ரஹ்மத்தை அடைந்த இந்த ரஹ்மத்துக்கு பாத்திரமான மனிதர்களாக நானும் நீங்களும் ஆகினோமா என்பதை ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும். சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, ரமலான் வந்தது ஒவ்வொரு மனிதனையும் தக்வா உள்ள மனிதனாக, அல்லாஹுவை பயப்படக்கூடிய மனிதனாக மனிதனை மாற்றுவதற்காக வந்த ரமலான். சகோதரர்களே, இதன் மூலம் எந்த உங்களோட வாழ்க்கையில இந்த ரஹ்மத்துடைய பகுதியை நாங்கள் கழித்து எங்களை விட்டும் அதை அனுப்பிவிட்டோம், இதற்கு பாத்திரமான மனிதனாக நானும் நீங்களும் மாறி இருக்கிறோமா? சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, வரலாறொன்றை ஒரு சம்பவத்தை சுட்டி காட்டி செல்கின்றேன். ஹதரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறை புரட்டுங்கள், அவர்களுடைய வரலாறை புரட்டுங்கள், படியுங்கள் சகோதரர்களே. அல்லாஹுடைய சோதனை, அல்லாஹுடைய கஷ்டம் அவர்களுக்கு எவ்வளவு ஏற்பட்டதென்றால் உடம்பு முழுக்க புழு புழுத்து ஊனம் வடிய ஆரம்பித்தது. அவர்களோடு ஒட்டி இருந்த மனிதர்கள் அவர்களை விட்டும் விரண்டோடினார்கள். சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்த பெரிய ஒரு நியமத், அவர்கள் அல்லாஹ்விடத்தில் சொன்ன ஒரு வார்த்தை, யா அல்லாஹ், என்னுடைய உடம்பெல்லாம் புழு புழுத்தது, என்னுடைய உடம்பெல்லாம் புண்ணாக ஊனம் வருகிறது, இருந்தாலும் நீ எனக்கு தந்திருக்கக்கூடிய இந்த நாவு இருக்கிறதே, இந்த நாவின் மூலம் உன்னை நான் உன்னை நான் சுக்குர் செய்கிறேன். சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, இந்த பகுதியில, இந்த ரமலானுடைய ஆரம்ப பகுதியில ஆரோக்கியத்தை அல்லாஹ் எங்களுக்கு தந்திருந்தான். இந்த ஆரோக்கியம் தந்த நேரத்தில் அல்லாஹுடைய அருளை, அல்லாஹுடைய ரஹ்மத்தை தேடியவர்களில் இருந்தும் உள்ளவர்களாக நானும் நீங்களும் இருந்தோமா என்பதை ஒரு கணம் சிந்திப்போம். இரண்டாவது பகுதி சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, மகுபிரத்துடைய பகுதி, பாவ மன்னிப்புடைய பகுதி. அந்த பகுதியை அல்லாஹ் எங்களுக்கு ஏன் ஏற்படுத்தினான்? சகோதரர்களே, முதலாவது அல்லாஹுடைய அருளோடு அல்லாஹ் எங்களை இணைக்கிறான். அடுத்ததாக மனிதன் என்பவன் தவறு செய்யக்கூடியவன், பாவம் செய்யக்கூடியவன். குல்லு பனி ஆதம், குல்லு பனி ஆதம ஹத்தாஉன், ஆதமுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் தவறு செய்யக்கூடியவர்கள். தவறு செய்பவர்களில் சிறந்தவர்கள் அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்யக்கூடியவர்கள். சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பருடைய மேடைக்கு ஏறுகின்ற பொழுது மூன்று சாபங்கள் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் பதுவா செய்ய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஆமீன் சொன்னார்கள். அதில் ஒன்று, எவர் ரமலானுடைய மாதத்தை அடைந்து ரமலானில் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடவில்லையோ அவன் நாசம் அடைவானாக என்று சாப விடுகின்ற பொழுது அந்த பதுவாவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன் சொன்னார்கள். சகோதரர்களே, நாம் ஒவ்வொருவரும் இதை எங்களுடைய தலைக்கு எடுத்து சிந்திப்போம். நாம் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கிடைத்த அந்த நடுப்பகுதி, அந்த ரமலானுடைய நடுப்பகுதி, அந்த பத்து தினங்களில் ஏதாவது ஒரு தினத்தில் அல்லாஹ்விடத்தில் கண்ணீர் வடித்து நாங்கள் செய்த, இருளில் செய்த அல்லது தனிமையில் செய்த அல்லது யாரும் பார்க்கவில்லை என்று செய்த எத்தனையோ இன்ன பாவங்கள், இவைகளுக்காக அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்தவர்கள் எங்கள் எத்தனை பேர் இருக்கிறோம்? சகோதரர்களே, அல்லாஹ் தந்த இந்த சந்தர்ப்பம், வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும், வ ஜன்னத்தின் அர்துஹா ஸமாவாத்து வல் அர்த். அல்லாஹ் சொல்றான், சுவர்க்கத்துக்குரிய மக்களாக நீங்க வரணுமாக இருந்தா நீங்க செய்த பாவத்துக்கு தௌபா செய்யுங்க, இஸ்திக்ஃபார் செய்யுங்க, என்னிடத்துல பாவ மன்னிப்பு கேளுங்க. நான் துனியாவுடைய வானத்துக்கு வந்து உங்கள்கிட்ட கேட்டுக் கொண்டிருக்கிறேன். சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, நாம் அல்லாஹுவிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்டோமா? கேட்பதற்கு தயாராக இருந்தோமா? அல்லது வெறுமனே இருபத்தி ஏழாம் கிழமையை மட்டும் நாம் அதற்கு பாத்திரமானவர்களாக இருந்து விட்டோமா? சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, எங்களை விட்டும் அந்த பகுதியும் கடந்து விட்டது. சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, முன்னால வாழ்ந்த ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையும் எடுத்து பாருங்கள். நூறு கொலை, தொண்ணூத்தி ஒன்பது கொலையை செய்த மனிதர் பாவ மன்னிப்பு எனக்கு இருக்கிறதா, அல்லாஹ் என்னை மன்னிப்பானா என்று கவலையோடு தான் செய்த பாவத்துக்கு பரிகாரம் பெற வேண்டும் என்று தன்னுடைய குற்றத்தை சொல்லி அந்த மனிதர் தன்னுடைய தன் தன் மூலமாக நிகழ்ந்த அந்த பாவத்தை சொல்லி மன்றாடி அல்லாஹ்விடத்தில், அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் நிற்பாட்டப்படுகின்ற பொழுது, நான் ஒரு சிறந்த ஒரு மனிதனாக, நான் உயிரோற்றமுள்ள அமல் செய்த ஒரு மனிதனாக அல்லாஹ்வை சந்திக்க வேண்டுமே என்ற ஒரே நீயத்தோடு செல்கின்ற பொழுது ஒரு மனிதரை அம்பிடுகிறார். சொன்னார், நான் தொண்ணூத்தி ஒன்பது கொலை செய்து விட்டேன், அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு இருக்கிறதா? சொன்னாரே, நீ தொண்ணூத்தி ஒன்பது கொலை உனக்கு கிடையாது, அவரையும் கொண்டு நூறு கொலையாக மாறி. சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, அவர் ஒரு மனிதரை சந்திக்கின்ற பொழுது, உனக்கு இந்த ஊரில் இல்ல, இன்னும் ஒரு ஊருக்கு சென்றா உன்ன வாழ்க்கை மாறும். சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, வாழ்க்கை மாறினது. வரலாறு நாங்கள் பார்க்கிறோம். புகாரி கிரந்தத்தை புரட்டி பார்த்தால் சகோதரர்களே எங்களுக்கு பார்க்க முடியும். சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, அது மட்டுமல்ல அது மட்டுமல்ல எத்தனையோ சஹாபாக்களை நாங்கள் எடுத்து பார்த்தால் அவர்களுடைய ஆரம்ப நிலைமை மோசமானதாக இருந்தது. அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த சந்தர்ப்பம் பாக்கியமாக எடுத்தார்கள். சகோதரர்களே, சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறப்படுகின்ற நபிமார்களில் அவர்களும் ஆகிக்கொண்டார்கள். சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, இந்த பகுதியும் எங்களை விட்டு கழிந்து விட்டது. இந்த பகுதியை நாங்கள் கழித்து விட்டோம். மூன்றாவது பகுதி சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, மிகவும் பெருமதியான ஒரு பகுதி. அதில ஒற்றைப்படையுடைய இரவுகளை நாங்கள் கழித்து கொண்டு இருபத்தி ஏழு முடிந்து விட்டது சகோதரர்களே. அதில் கடைசி பகுதியில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஅ்திகாஃபை எங்களுக்கு வலியுறுத்தி சொல்லி காட்டினார்கள். இஅ்திகாஃபை வலியுறுத்தி சொல்லி காட்டினார்கள். இந்த இஅ்திகாஃப் இருந்து அதற்குரிய பூர்த்தியான கூலியை பெற்றவர்கள் நாம் ஒவ்வொருவரும் சிந்திப்போம், நான் அதற்கு பாத்திரமான மனிதனாக இருந்தேனா? சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, அதே போன்று லைலத்துல் கத்ருடைய இரவு ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு இரவு. அந்த இரவுடைய பாக்கியத்தை நாம் அடைந்தோமா சகோதரர்களே? அதே போன்று இந்த மாதத்தில் இன்னும் சில சிறப்புகள் பொதிந்திருக்கிறது, மறைந்திருக்கிறது. ஏனென்றால் அல்லாஹு தஆலா எங்களுக்கு தந்தது, இந்த மனிதன் இந்த ரமலானை பிரயோசனப்படுத்துவான். ஏன் முதலாவது அல்லாஹ் ரஹ்மத்தை எங்களுக்கு தந்தான், எங்களோடு இறக்கப்படுகிறான், எங்களோடு இறக்கப்படுகிறான், அவனுடைய அன்பை எங்களுக்கு காட்டுகிறான், அன்புக்குரியவர்களாக எங்களை ஆக்குகிறான். அதற்கு பின்னால் இந்த மனிதனை சுத்தப்படுத்த வேண்டும், பாவ கரையை போக்க வேண்டும், பாவத்தை அல்லாஹ் அளிக்கிறான். அதற்கு பின்னால சகோதரர்களே, நரகத்தில் இருந்து இந்த மனிதனை பாதுகாக்க வேண்டும். நரகம் என்பது மிகவும் பயங்கரமானது, மிகவும் பயங்கரமானது. வஅம்மல் காசிதூன ஃபகானூ லிஜஹன்னம ஹதபா. பாவிகள் போட்டு எரிக்கப்படுகிறது, பாவிகள் கல் போட்டு எரிக்கப்படும் பயங்கரமானது நரகம். இதுல இருந்து இந்த மனிதனை பாதுகாக்க வேண்டும். சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, நபி அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹும்ம அஜிர்னி மினன் நார், காலையிலும் மாலையிலும் ஏழு விடுத்த மோதிக் கொள்ளுங்கள், நரகத்திலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஏராளமான துஆக்கள் இருக்கிறது சகோதரர்களே. ஆனால் நரகத்திலிருந்து இந்த மனிதனை பாதுகாத்து மனிதன் பரிசுத்தமான மனிதனாக மாறுவதற்கு வந்தடைந்த ரமலானில் நரக விடுதலை பெற்றவர்கள், நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடியவர்கள் நம்மில் எத்தனை பேர் இருக்கிறோம்? சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, ரமலான் வந்தது, இத்துக்குமினார் வந்தது, நாங்க வந்து தலையை குனிச்சோம், சாச்சோம், போடும், அதனுடைய பாக்கியத்தை அடைஞ்சோமா? சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, சிந்திப்போம். அடுத்ததாக சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, இன்னும் ஒரு மிக முக்கியமான ஒரு விடயம்தான் ஜகாத்துல் ஃபித்ர். ஜகாத்துல் ஃபித்ர் என்ற ஒரு அமல் இருக்குதே, மிகவும் ஒரு முக்கியமான ஒரு அமல், மிகவும் ஒரு முக்கியமான ஒரு அமல். ஏன் இந்த அமல் செய்யப்படணும் என்றா, ஏன் இந்த அமல் செய்யப்படணும் என்றா சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நோன்பு நோற்று நோன்பு நோற்ற நோன்பின் மூலம் எங்களுக்கு ஏற்பட்ட சிறு சிறு தவறுகளுக்காக அல்லாஹ்விடத்தில் குற்றப்பரிகாரமாக மிஸ்கீன்களுக்காக வேண்டி இந்த ஜகாத்துல் ஃபித்ர் என்று சொல்லப்படுகின்ற இந்த அமல் செய்யப்படுகிறது. சகோதரர்களே, இந்த ஜகாத்துல் ஃபித்ரா என்று சொல்கின்ற அமலுடைய விடயம் என்னவென்றால், நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தலைக்கும் ரெண்டு கிலோ நானூறு கிராம் அரிசி, எங்களுடைய நாட்டிலே நாங்கள் பிரதானமாக உட்கொள் உட்கொள்ளக்கூடிய சாப்பாடாக உட்கொள்ளக்கூடிய தானியம் அரிசி. இந்த அரிசியில் இருந்து ரெண்டு ரெண்டு கிலோ நானூறு கிராம் நாங்கள் ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டும். சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இது எப்ப கொடுக்கப்படணும் என்றா, இது ஷவ்வாலுடைய தலை தலைப்புறை தென்பட்டதிலிருந்து இமாம் அவர்கள் பெருநாளுடைய தினத்தில் இமாம் முசல்லாவுக்கு வருவதற்கு முன்னால் இதை கொடுத்து விட வேண்டும். இந்த அமலுடைய நேரம் இதுவாக இருக்கிறது.
பைஹக்கியில ஹதீஸ் இடம்பெறுகிறது. சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாம் ஒவ்வொருவரும் இந்த அமலை இந்த தினத்தில், அதாவது பெருநாளுடைய தினம், சவ்வாலுடைய தலைப்பிறை தென்பட்டது கண்டதிலிருந்து பார்த்ததிலிருந்து இமாம் தொழுவிப்பதற்காக ஈதுல் ஃபித்ருடைய தொழுகையை தொழுவிப்பதற்காக இமாம் முஸல்லாவுக்கு வருவதற்கு முன்னால் இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள் நாம் இந்த அமலை செய்து முடிக்க வேண்டும். சகோதரர்களே, அப்பொழுதுதான் இந்த இந்த அமலுக்குரிய பரிபூரண கூலி எங்களுக்கு கிடைக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் அத்தாஹா கப்ல ஸலாத்தி ஃபஹிய ஸகாத்துன் மக்பூலா. இதுதான் இந்த நேரத்துக்குள் கொடுக்கப்படுகின்ற இந்த ஜகாத்துல் ஃபித்ரா தான் அல்லாஹ்விடத்தில் கபூல் செய்யப்பட்ட ஜகாத்துல் ஃபித்ராவாக இருக்கும். அது கொடுப்பதற்கு அந்த நேரத்தில் தவறிவிட்டார் என்றால், இமாம் தொழுகைக்கு பின்னால் கொடுப்பாராக இருந்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபஹிய ஸதகத்துன் மின ஸதகாத், அது சதகாக்களில் இருந்தும் சதகாவாக, சதகாவுக்குரிய நன்மை எதுவோ அதுவாகத்தான் இருக்கும். சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதனால் நாம் ஒவ்வொருவரும் இந்த அமலிலும் கரிசனை செலுத்துவோம். இன்னும் ஒரு விடயத்தையும் ஞாபகமூட்டிக் கொள்கின்றேன். தனவந்தர்களாக இருந்தவர்கள் தனவந்தர்களாக இருந்தவர்கள் நாம் ஜகாத்தை சரியாக பார்த்து கொடுத்திருக்க மாட்டோம். நாம் எங்களிடத்திலே ஹதியாக்கள் கேட்டு வருகின்ற பொழுது நாங்கள் அதை, அந்த பணத்தை ஜகாத்துடைய பணம் என்று நாங்கள் கொடுத்திருப்போம். சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எங்களுடைய சுவர்க்கத்தை அலங்கரிக்க பாருங்கள், எங்களுடைய சுவர்க்கத்தை அழகுபடுத்த பாருங்கள், அசிங்கப்படுத்த பார்த்துடாதீங்க. ரெண்டாயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய கொடுத்து வாரவங்களுக்கு எங்கட தொகை நாங்க எங்கட ஸ்டோக் எடுத்து பார்த்து வரக்கூடியதை நாங்க கொடுக்கணும். அதற்கு மாற்றமாக இருபது ரூபா, நூறு ரூபா, ஐம்பது ரூபா கொடுத்து சொர்க்கத்தை நாசமாக்கிறாதீங்க, கபருள் அல்லாட தண்டனைக்கு ஆளாகிறாதீங்க. சகோதரர்களே, மறுமையில எங்களுக்கு புடம் போடப்பட்டு தலையில கழுத்துல போடுற அளவுக்கு யாரும் எங்கட ஜக்காத் ஆக்கிறாதீங்க. நடக்கிற உண்மையை சொல்கிறேன். அதனால இப்படி ஒரு பகுதி எங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் ஒரு பகுதி வீடு வீடாக வரக்கூடிய மிஸ்கீன்கள், இந்த ஃபகீர்கள் இருக்கிறார்களே, இவர்களுக்கு என்ன செய்கிறார்கள்? அவர்கள் வீடுகளில் வந்து எங்களுக்கு ஃபித்ராவுடைய அரிசி தாங்க என்று கேட்கிற நேரம் தூக்குறாங்க, கொடுக்குறாங்க. யாராவது கேட்டா சொல்றாங்க, நாங்க கொடுத்து முடிச்சுட்டோமே, எங்கட ஃபித்ராவை கொடுத்துட்டோமே, இப்படி இப்படி வந்தாங்க கொடுத்து. சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, ஃபித்ரா ஜகாத்துல் ஃபித்ரா எப்ப கொடுக்கப்படணும் என்றால் பிறை ஷவ்வாலுடைய பிறை தலைப்பிறை தென்பட்டதற்கு பின்னால், இமாம் தொழுகைக்கு முஸல்லாவுக்கு வருவதற்கு முன்னால் இதுதான் ஜகாத்துல் ஃபித்ரா நிறைவேற்றப்படுகின்ற நேரமாக இருக்கிறது. சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, அதனால இதை நாங்கள் நிறைவேற்றவில்லை என்றால், ஜரீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், இன்ன ஷஹ்ர ரமலான் முஅல்லகுன் பைன ஸமாஇ வல் அர்த். அதாவது ரமலானுடைய மாதம் வானத்துக்கும் பூமிக்கும் மத்தியில் தொங்கிக் கொண்டிருக்கிறது. லா யர்ஃபஉ இல்லா பிஸகாத்தில் ஃபித்ர், ஜகாத்துல் ஃபித்ராவை கொண்டே அன்றி உயர்த்தப்படும். சகோதரர்களே, ஜகாத்துல் ஃபித்ராவை நாங்க கொடுத்தா நாங்க செஞ்ச அமல்கள் எவ்வளவு கஷ்டப்பட்ட அமல் செஞ்சோம் சகோதரர்களே, உழைச்ச பணத்திலிருந்து எவ்வளவு சதக்காக்கள் கொடுத்தோம் சகோதரர்களே. இவைகளினுடைய கூலிகளை பரிபூரணமாக நாம் அடைந்த கூட்டத்துல ஒவ்வொருத்தரும் மாறணும். வந்து ரமலான் எங்களுக்கு இப்படி நீங்க செய்யுங்க, உங்களை நான் பரிசுத்தப்படுத்த வந்தேன், தக்குவா உள்ளவர்களா உங்களோட வாழ்க்கையை நீங்க ஆக்கிக் கொள்ளுங்க, தக்குவா உள்ள மனிதனாக உங்களை மாத்த வந்தேன் என்று வந்த ரமலானை நாங்கள் அனுப்புகின்ற பொழுது இப்படிப்பட்ட சிறப்புகள் எல்லாம் அடைஞ்ச கூட்டத்துல ஆகி சிறப்புகள் எல்லாம் அடைஞ்சுதான் இந்த ரமலானுக்கு நாங்கள் பிரியா விடை கொடுக்க வேண்டும். சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, அதில் மிக முக்கியமாக வாழ்க்கையில் இஹ்லாஸை கடைபிடிக்க வேண்டும். பெருமைக்கும் புகழுக்கும் உலகத்திலே அல்லாஹ் முகத்துல தூக்கி வீசிடுவான், உலகத்திலே முடிஞ்சு போயிரும். பெருமை புகழை பார்த்து அமல் செஞ்சோம்டா, என்னட்ட பணம் இருக்குது நான் இப்படி கொடுக்கிறேன்டா, உலகத்திலே அல்லாஹ் தூக்கி வீசி விட்டுருவான். அதனால இஹ்லாஸ் எங்களோட வாழ்க்கையில் அவசியம். தக்வாவுடைய வாழ்க்கையை கடைபிடிப்போம் சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே. எனவே நாம் இன்னும் ஒரு தினம் பெருநாளுடைய தினம், இந்த தினத்திலும் நாங்கள் பராமுகமாக இருந்து விடுகிறோம். நாம் ஒவ்வொருவரும் பெருநாளுடைய தினத்துக்கான ஏற்பாடுகள், ஆண்களை பார்த்தால் கடைகளில் உடுப்பு வாங்குவதிலும், நாளைய நாள் பெருநாளுடைய தினத்தில் சமைப்பதற்கான கரிபுளி வாங்குவதிலும் இவ்வாறு தான் நாங்கள் கழிக்கிறோம். சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒரு தொழிலாளியுடைய கண் குளிர்ச்சி, ஒரு தொழிலாளியுடைய உள்ளம் சந்தோஷப்படுகின்ற நேரம், தொழிலை முடித்துவிட்டு முதலாளியிடத்தில் சென்று கை நீட்டி பணம் வாங்குகின்ற பொழுது இன்றைய தேவையை பூர்த்தி செய்து கொள்வதற்கு என்னுடைய என்னுடைய முதலாளி எனக்கு பணத்தை கொடுத்து விட்டார் என்று மனம் மகிழ்ந்து சந்தோஷத்தோடு பணத்தை எடுத்து செல்வார். இதே போன்றுதான் நாங்கள் இவ்வளவு நாளும் உழைத்து சேகரித்து செலவழித்த பணம், நேரம் காலம் பார்க்காமல் கண் விழித்து சுஜூது செய்து குர்ஆன்கள் ஓதி சகோதரர்களே அடையக்கூடிய கூலி எங்களுக்கு கிடைக்கக்கூடிய தினம் ரமலானுடைய கடைசி நாள், பெருநாளுடைய தினம். அதிகமானவர்கள் இந்த நாளை மண்ணாக்கி கொண்டிருக்கிறோம். அமல்களுக்கு இல்ல, நாம் மூணு விரல் என்ன பார்க்குதுன்றதை பார்க்காம ஒத்த விரலை பார்க்கிறோம். சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, ஒவ்வொருவரும் எங்கட வாழ்க்கையில எங்கட வாழ்க்கையில எங்கட கபருக்குரிய நல்ல அமல்களை அல்லாஹ் தயாரித்துக் கொள்வதற்கு தந்த இந்த ரமலானை சந்தர்ப்பமாக பயன்படுத்தி சிறப்பாக அல்லாஹ்விடத்தில் அனுப்பி வைப்போம். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் இந்த ரமலானின் ஊடாக என்னென்ன நலவுகள் எல்லாம் அல்லாஹ் எங்களுக்கு ஏற்படுத்தி தந்தானோ அப்படிப்பட்ட ஹைராத்துகளை எங்களுடைய வாழ்க்கையில் எடுத்து நடப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. யா அல்லாஹ், எம் அனைவர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. நல்லவர்களாக சாலிஹானவர்களாக வாழ்ந்து மரணிக்கின் மரணிக்கின்ற நட்பாக்கியத்தை வல்லவன் அல்லாஹ் எம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. யா அல்லாஹ், ரஹ்மத்தை அடைந்த கூட்டத்தில் எம் அனைவர்களையும் சேர்த்தருள்வாயாக. மக்ஃபிரத்தை அடைந்த கூட்டத்தில் எம் அனைவர்களையும் சேர்த்தருள்வாயாக. நரக விடுதலை பெற்ற கூட்டத்தில் எம் அனைவர்களையும் சேர்த்தருள்வாயாக. யா அல்லாஹ், உனக்கு பொருத்தமான முறையில் வாழ்ந்து மரணிக்க கிருபை செய்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் செய்த நற்கிரியைகளை ஏற்றுக்கொள்வாயாக, கபூல் செய்வாயாக. ஓதிய குர்ஆன் திலாவத்துக்கள், நோற்ற நோன்புகள் எங்களுக்கு மறுமையில் பரிந்துரை பேசக்கூடியதாக ஆக்கி அருள்வாயாக. யா அல்லாஹ், பெற்றெடுத்த மாதா பிதாக்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, அவர்களுடைய வாழ்க்கையை பொருந்திக் கொள்வாயாக, கபூல் செய்வாயாக. எத்தனையோ பெற்றோர்கள் நோயாளிகளாக இருக்கிறார்கள் யா அல்லாஹ், அவர்களுடைய நோய்களை குணமாக்குவாயாக. எத்தனையோ பெற்றோர்கள் மண்ணறையில் வாழுகிறார்கள் யா அல்லாஹ், அவர்களுடைய கபரை சுவர்க்க பூங்காவனமாக்குவாயாக. நரக படுகொலையை விட்டு பாதுகாப்பாயாக. நல்ல நிலைமைக்கு ஆளாக்கிய பெற்றோர்கள் யா அல்லாஹ், மழை வெயில் பார்க்கவில்லை யா அல்லாஹ், எங்களுக்காக அயராது பாடுபட்டவர்கள் யா அல்லாஹ், அவர்களுடைய கபரை சுவர்க்க பூங்காவனமாக ஆக்கி அருள்வாயாக. இந்த ஊருடைய நிர்வாகத்தை பொருந்திக் கொள்வாயாக, அவர்களுடைய சேவைகளை கபூல் செய்வாயாக, ஊர் மக்களை பொருந்திக் கொள்வாயாக, ஹலாலான ஹாஜத்துக்களை நிவர்த்தி செய்து கொடுப்பாயாக, தொழில் துறவுகளில் அபிவிருத்தி உண்டாக்குவாயாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.